நான் இவ்வளோ புக்கெல்லாம் தயார் பண்ணி நம்ம ஒரு இதுக்கு வந்து நான் பாவேந்தன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும். நான் அவர்னா அவர் எல்லா டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து எடுத்து நாங்கள் ஒரு டீமாக போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். கொடு கொடு எல்லாத்தையும் கொடுங்க கொடுங்க கொடுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் அதுதான் நீங்கள் போடுவீங்க. அதனால் இதில் டைவர்ட் பண்ண வேண்டவே வேண்டாம். வேணும்னா கூட நான் நாளை கூட நான் இன்னொரு செய்தியாளர் சந்திப்பு வச்சிருக்கிறேன். நான் இது சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
சார், 2024-25ஆம் ஆண்டு வந்து பொருளாதார வளர்ச்சியில வந்து 11.9% தமிழகத்தில் உயர்ந்திருக்கிறதா மத்திய அரசுடைய தரவுகளே தெரிவிக்குது. அதே போல வேலை வாய்ப்புகள்ல முதல் 5 மாநிலத்துல தமிழகம் இருப்பதா வந்து EPFO record தெரிவிக்குது. ஸோ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலீடா மாறாம இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு?
இதைத்தான் நாங்கள் கேட்குறோம், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இப்போ நாங்கள் வந்து புக்கு போட்டோம், நீங்களும் ஒரு புக்கு போடுங்களேன். இல்லை இல்லை, நாங்கள் போட்டோம்ல, இது கவுண்டர் பண்ணி நீங்கள் புக்கு போடுங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நாங்கள் புக்கு கூட வேண்டாம், உங்கள் social media வில் போடுங்க, இல்லாட்டி உங்களுடைய website இல் போடுங்க, தொழில் website இல் போடுங்க. இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் கையெழுத்து போட்டோம், இவ்வளோ முதலீடு நடந்திருக்குது, எங்க நடந்திருக்குது, எவ்வளோ பேருக்கு வேலை நடந்தது. சாதாரண விஷயம்தான் இது. இது ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. மத்திய அரசு சொல்லட்டுங்க, நாங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா சொல்லுது தமிழ்நாடு வளர்ச்சி.
சொல்லிட்டோங்க, அதுக்கு எனக்கு என்னங்க அதுக்கு?
அது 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 எப்படி முதலீடு இல்லாம
அதனால எனக்கு என்னங்க, சொல்லிட்டு போட்டோங்க.
எப்படி சாத்தியம்?
இது கவுண்டர் பண்ணுங்க. நாங்க வெள்ளை அறிக்கை கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? பொய் வெளியில வந்துரும்னு பயமா? ஆமா, வேற என்ன பயம்? இதே முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ இதே கேள்விதான் கேட்டார். வெள்ளை அறிக்கை விடுங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க கேட்டாரு. இன்னைக்கு கேட்டா அதுக்கு மரபு இல்லையா? ஏன் நீங்க மரபு உருவாக்குறது? முதலமைச்சராச்சு நீங்க, மக்களுக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்க 11,32,000 கோடி, 11,32,000 கோடி திருப்பி திருப்பி சொல்றீங்களே, ட்வீட் போடுறீங்க, திருப்பி திருப்பி சொல்றீங்க, சட்டமன்றத்துக்குள்ள சொல்றீங்க, வெளியில சொல்றீங்க, அது என்னன்னு கேட்கிறேன் நான். எங்க வந்தது?
சிஎம்மோட ஃபாரின் டூர்ல ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்றீங்க. பட் அபுதாபியில் அவர் போகும்போது வந்து இங்கே லூலு மால்ஸ் கூட வந்து இது பண்ணாரு. ஒரு லூலு மால் வந்துருச்சு கோயம்புத்தூர்ல. ஒரு சாட்சி இருக்குது சார்.
எப்ப வந்தது அது?
இப்போ பிஎம்கே 22ல MOU sign பண்ணாங்க, 24ல ஓபன் பண்ணிட்டாங்க சார்.
எப்ப வந்தது அது? எப்போ வந்ததுன்னு கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். லூலு மால்
இப்போ சார் வந்தது பிஎன்கே பேர்ல வந்தது கோயம்புத்தூர்ல. இப்போ ஓபன் பண்ணாங்க லாஸ்ட் இயர்.
ம் ம்
ஸோ ஒரு சாட்சி இருக்குது. வரவே இல்லைன்னு சொன்னீங்க.
இருக்கட்டும், அதுதான் நான் கேட்குறேன். நீங்கள் சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க எல்லாமே.
இல்லை சார், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார், நீங்க இல்லைன்றீங்க, நான் இருக்குன்றேன். அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல.
ஏங்க கவர்மெண்ட் சொல்லட்டுங்க.
இப்போ
நீங்கள் கவர்மெண்ட் சார்பில் வந்திருக்கீங்களா?
இல்லை சார், நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறேன்
இல்லை இல்லை, நான் கேட்குறேன், அதான் நான் சொல்கிறேன், கவர்மெண்ட் சொல்லட்டும். அது இதுதான் கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்குற கேள்வி. இது கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்குற கேள்வி, எவ்வளோ வந்திருக்குதுன்னு நான் கேட்குறேன். நான் இப்போ இவர் ஜெர்மனி போனார் முதலமைச்சர், ஜெர்மனியில் போய் கையெழுத்து போட்டிருக்கார். ஜெர்மனியில் போட்ட கையெழுத்துல 88% அந்த கையெழுத்துல அந்த கம்பெனிங்க எல்லாமே தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு போகணும் ஜெர்மனிக்கு? ஏன் அந்த சிஇஓ இங்கே வர வச்சு கையெழுத்து போடுறது எதுக்கு போகணும்? அந்த நான் கேட்குறேன், what is the necessity? அதே கம்பெனி இங்கே வேலை செய்கிற கம்பெனி இப்போ நீங்கள் எதுக்கு ஜெர்மனியில் போய் கையெழுத்து போடுறீங்க? இங்கேயே வர சொன்னால் வர போகிறாங்க அவங்க. 88% அது வரட்டுங்க, வரப்பறம் பார்த்துக்கலாம். வரத்துக்கு முன்னாடி ஏதோ புலி வருது புலி வருதுன்னு சொன்னால் என்ன அது?
இல்லை சார், ஃபாக்ஸ்கான் வந்து sir, Foxconn is group of companies அப்படின்றாங்க சார்.
வரட்டும்.
ஒரு குரூப் தான் வரல, இன்னொரு குரூப் வருது அப்படின்றாரு அவரு டிஆர்பி ராஜா.
அது அவரை பற்றி சொன்னால் வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்லாமல் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா முரண்பாடா காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ராத்திரி ஒன்று, வேறு வேறு மாற்றி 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 சொல்லிட்டு இருக்கிறார். பாகிஸ்தான் சம்மந்தமாக என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வாயை மூடிட்டார். எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம ஸ்டேட்மெண்ட் விட்டோடனே ஒன்றுமே அதுக்கப்புறம் வாயை திறக்கல.
சார், கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கு வந்த வந்து நேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிராகரிச்சதா.
என்ன காரணம் இருக்கும்? இல்லை, என்ன காரணத்தை நிராகரிச்சிருக்கிறாங்க?
லோ ஃபுட்ஃபால் சார், ஃபுட்ஃபால் கம்மியா இருக்குன்றாங்க.
அப்படியா? அது நிச்சயமாக அது வரணும், அது வரணும். நாங்களும் அழுத்தம் கொடுப்போம். ஃபுட்ஃபால் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அது இன்னொன்று, அது மாதிரி கொண்டு வந்தால் இன்னும் அது வச்சுட்டு ஃபுட்பால் அதிகமாக வரும். அதனால் அது வந்து அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமாக நாங்களும் அழுத்தம் கொடுப்போம். எல்லா கட்சியும் அழுத்தம் கொடுக்கணும், அவசியமாக வரணும், அவசியம் வரணும். அங்கே கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, இன்னும் மதுரையில் கூட வரணும்.